நடிகர் simbu என்கிற str இவருடைய திரையுலக வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை படமாக அமைஞ்சது அப்படின்னா அது வந்து மன்மதன் படம் தான். ரெண்டாயிரத்தி நாலு தீபாவளி ரிலீஸ் ஆச்சு. ஏன் மன்மதன் அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, அதற்கு முன்னாடி simbu நடித்த ஏகப்பட்ட படங்கள், குறிப்பாக ஒரு நான்கு ஐந்து படங்கள் வணிக ரீதியாக தோல்வியான படங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து அவருடைய முதல் படமான காதல் அழிவுதே ஆகட்டும், அதுக்கப்புறம் ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் அவர் நடித்த தம் குத்து ஆகட்டும், ஹரி இயக்கத்தில் அவர் நடித்த கோவில் ஆகட்டும், யாவரும் நலம் டுவெண்ட்டி ஃபோர் படத்தை இயக்கிய விக்ரம் கே குமாரின் முதல் படமான அலையாகட்டும், இந்த எல்லா படங்களுமே மிகப்பெரிய தோல்வி படங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லை தம் குத்து இந்த ரெண்டு படங்கள் மட்டும் ஓரளவு கணிசமான வசூலை பெற்றனே தவிர அந்த படமும் தோல்வி படம் தான். ஆனால் வெற்றி படங்கள் மாதிரி சித்தரிக்கப்படுது. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தோட சாங்ஸ் எல்லாம் மிகப்பெரிய ரீச்சு. அதே மாதிரி simbu வுக்கு ஒரு குறிப்பிட்ட ரசிகர் வட்டம் கூடுனாங்க. மற்றபடி அந்த படங்கள்லாம் வெற்றி படங்கள் இல்லை அப்படின்னு தான் திரையுலகத்தில் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு வெற்றி படம் அப்படின்னா அது மன்மதன் அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் மன்மதனும் தயாரிப்பாளர் கிருஷ்ணகாந்துக்கு ஒரு தோல்வி படம் தான். ஏன்னா ரீஷூட் ரீஷூட்னு ஏகப்பட்ட நாட்கள் ஷூட்டிங் போய் அவர் வந்து ஃபைனான்ஸ் வாங்கி அதை கட் வட்டி கட்ட முடியாமையே, அவர் ஃபைனான்ஸ் வாங்கிய அமௌண்ட்டுக்கு வட்டி கட்ட முடியாமையே நொந்து நூடுல்ஸாக போனவர். ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ளாஷ்பேக். ஆனாலும் கூட மன்மதன் படத்துக்கு பிறகு simbu வை பிடிக்காதவர்களுக்கு கூட ஓரளவு பிடிக்க ஆரம்பிச்சுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான வெற்றி படம், இரநூறு நாட்களுக்கு மேலே ஒன்று வெற்றி படம். அந்த படத்தோட ஜானர் ஒரு கிரைம் த்ரில்லர். சீரியல் கில்லராக இருக்கிற நம்ம simbu அவர்கள் ஏன் கொலைகளை பண்ணிட்டே இருக்காரு, அதுக்குரிய ஃப்ளாஷ்பேக் என்ன, கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் என்ன அப்படிங்கிறதா படத்தோட சிறப்புகளே. ஸோ அதனாலே அந்த படத்தை திரும்ப திரும்ப பார்த்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதே ஸ்டைலில் இன்னொரு படத்தில் simbu நடிக்க போகிறாரு. ஆக்சுவலி அந்த படத்தோட அறிவிப்பு வெளிவந்துருச்சு, S T R forty nine. இந்த படத்தோட இயக்குனர் பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிக்கோம். பார்க்கிங் படத்தோட இயக்குனர் பாலகிருஷ்ணன், பார்க்கிங் படத்தோட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை இயக்குறாரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டெல்லாம் விட்டாங்க. simbu இந்த படத்தில் ஒரு ஸ்டூடெண்டாக நடிக்கிறாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனாலும் கூட மன்மதன் பாணியில் ஒரு சீரியல் கில்லராக தான் simbu நடிக்கிறாரு. அவர் யாரை கொலை பண்ணுறாரு, எதுக்காக கொலை பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் தான் படம் முழுக்க நீடிக்குமா. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். simbu வுக்கு இன்னொரு மன்மதனா வெற்றி படமாக இந்த S T R forty nine அமைதா இல்லையா என்று.